வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் Snake Siva. So Madurai பெருங்குடியில் ரெண்டு பாம்பு இனம் சேரதாக கூப்பிட்டாங்க. ஸோ நம்ம மக்கள் எல்லாருமே ரெண்டு பாம்பு சண்டை போடுறதை பார்த்து இனம் சேருதுன்னு நினைக்கிறாங்க. ஸோ இது இரண்டுமே சாரை பாம்பு தான். ஸோ ரெண்டு சாரை பாம்பும் சண்டை போட்டு விளையாடுவாங்க. இதை நம்ம சண்டையாக தான் பார்க்கமே தவிர இது இனம் சேர்றது இல்லை. இனம் சேர்றதுன்னா ரொம்ப அமைதியாக ஒரு இடத்துல நடக்கும். ஸோ இது என்னென்னா, இது காம்பேட். இது ஒரு பெண் பானுக்கா பாம்புக்கான சண்டையாகவும் இருக்கலாம், இல்லை இடத்துக்கான சண்டையாகவும் இருக்கலாம். ஸோ அந்த ரெண்டு பாம்பும் ஒவ்வொரு இடத்துல பதுங்கி இருந்துச்சு. ஸோ அதை பத்திரமா மீட்டு திரும்பியும் வனத்தில் விட்டாச்சு. ஸோ இது போல் உங்கள் வீட்டில் பக்கத்தில் பாம்பு இருந்தால் தயவு செய்து அடிக்காதீங்க. என் நம்பருக்கு கூப்பிடுங்க, நான் வந்துடுறேன். நன்றி.